விழுப்புரம் வெள்ள பாதிப்புகளுக்கு திருச்சியிலிருந்து ஒன்று புள்ளி ஐம்பது கோடி மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் மற்றும் நானூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் கொடியசைத்து அனுப்பி வைத்தார். விழுப்புரம் மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்பு நிவாரண பணிகளை மேற்கொள்வதற்காகவும் தூய்மை பணிகளை மேற்கொள்வதற்காகவும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. மேலும் உணவுப் பொருட்கள் மற்றும் தண்ணீர் பாட்டில்கள் அடங்கிய பதினைந்து பொருட்களுடன் கூடிய ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆன நிவாரணப் பொருட்களை திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் கொடியசைத்து அனுப்பி வைத்தார். இருநூற்றி அறுபத்தி எட்டு தூய்மை பணியாளர்கள் மற்றும் நூற்றி முப்பத்தி எட்டு தூய்மை காவலர்கள் ஆகியோர் பேருந்துகள் மூலமாக நிவாரண பணிகளை மேற்கொள்ள அனுப்பி வைக்கப்பட்டன. உணவு பொட்டலங்களை சாப்பிட்டு பார்த்தும் பாதுகாப்பாக வெள்ள நிவாரண பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என தூய்மை பணியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் அறிவுரைகளை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார், உணவுப் பொருட்கள் திருச்சியில் தயார் செய்யப்பட்டு அனுப்பி வைக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. முதற்கட்டமாக இருபத்தி ஐந்தாயிரம் பேர் உணவுப் பொட்டலங்கள் திருச்சியிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. திருச்சி மாவட்டம் மற்றும் மாநகராட்சியும் இணைந்து தொடர்ந்து நிவாரண பணிகளை மேற்கொள்ள நிவாரணப் பொருட்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் நானூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மாநகராட்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மரங்களை அகற்றுவதற்கு தேவையான உபகரணங்களையும் எடுத்து சென்றுள்ளனர். தற்போது இருபதாயிரம் உணவுப் பொட்டலங்கள் அனுப்பப்படுகிறது. தொடர்ந்து உணவுப் பொட்டலங்கள் தயார் செய்து அனுப்பப்படும். இதேபோன்று மாநகராட்சியிலும் உணவு தயார் செய்து அனுப்பப்படுகிறது. அது இல்லாமல் சமையலுக்கு தேவையான அரிசி, பருப்பு உள்ளிட்ட பத்தாயிரம் உணவு வகை பைகளும் அனுப்பப்படுகிறது என தெரிவித்தார்.
திருவள்ளூர், விழுப்புரம் மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள கடுமையான புயலின் காரணமாக வெள்ள நிவாரணப் பணிகள் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலிருந்து அனுப்பப்படவிருக்கிறது. நம்முடைய திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலிருந்து ஃபுட் பேக்கெட்ஸ், அங்கே தேவைப்படுகின்ற ஃபுட் பேக்கெட்ஸ் வந்து ஒரு இருபதனாயிரம் ஃபுட் பேக்கெட்ஸ் வந்து நம்ம அனுப்புகிறோம். அது இல்லாமல் biscuit packets, water bottles, milk powder அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிவாரணப் பொருட்களை இங்கே வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலேருந்து அனுப்பிச்சிட்ருக்கோம். இது இல்லாமல் நமக்கு ட்ரை ரேஷன் சொல்லக்கூடிய ஒரு கிட்டு, ஒரு பதினைந்து பொருட்கள் நிறைந்த ஒரு கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அரிசி, பருப்பு, மசாலா மற்ற எல்லாமே சேர்ந்து இந்த கிட்டு வந்து ஒரு பத்தாயிரம் கிட்டு வந்து இன்றைக்கு வந்து நம்ம அந்த விழுப்புரம் மாவட்டத்திற்கு நம்ம அனுப்ப இருக்கிறோம். இதை தாண்டி ஃபுட்டு மட்டும் வந்து திரும்பவும் வந்து நம்ம இங்கே ப்ரிப்பேர் பண்ண பண்ண வந்து அங்கே அனுப்பிச்சிட்டே இருப்போம். இப்போதைக்கு ஒரு ஆறாயிரம் ஃபுட் பேக்கெட்ஸ் வந்து இங்கேருந்து அனுப்புகிறோம். ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஃபுட் பேக்கெட்ஸ் வந்து நாளைக்கு மதியானத்துக்குள்ளே அனுப்புறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கிட்டுடைய மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு கோடியே ஐம்பது லட்சம்.
ஃபுட்டு வந்து ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் இப்போதைக்கு. பட் அதை ப்ரிப்பேர் பண்ண பண்ண நம்ம அனுப்பிச்சிட்டே இருக்கோம். அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபுட்டையும் வந்து ஒன்றா ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பாமல் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஒரு வெஹிக்கிள் ஃபுல்லாகிடுச்சுன்னா அதை இமீடியட்டாக வந்து நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஆறாயிரம் இப்போ அனுப்பிச்சிட்டு இருக்கோம். இன்னொரு ஒரு அஞ்சாயிரம் வந்து இன்னொரு ரெண்டு மணி நேரத்தில் அனுப்புவோம். நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஃபுட் பேக்கெட்ஸ் வந்து அனுப்ப இருக்கும். அங்கே என்ன தேவைகள் இருக்க ரெக்குயர்மெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இவங்க அனுப்புகிறோம். இதை தாண்டி அவங்களுக்கு தூய்மை பணியாளர்கள் வந்து நிறைய தேவைப்படுவதன் காரணமாக நமக்கு இங்கே திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலிருந்து ஒரு இருநூற்றி ஐம்பது தூய்மை பணியாளர்கள் அவர்களுக்கு தேவையான உபகரணங்களையும் சேர்த்து, அவர்களுக்கு தேவையான வாட்டர் பாட்டில், பெட்ஷீட்ஸு, அந்த ஜாக்கெட்ஸ், அவர்களுக்கு தேவையான உபகரணங்களையும் சேர்த்து இரநூத்தி ஐம்பது தூய்மை பணியாளர்கள் வந்து விழுப்புரம் மாவட்டத்திற்கு விரைந்து கொண்டிருக்கிறார்கள் திருச்சிராப்பள்ளியிலிருந்து.
சார், டோட்டலாக திருச்சி மாவட்டத்தில் இப்போ விழுப்புரம் இல்லாமல் வேறு மாவட்டத்துக்கு இருக்காங்க.
விழுப்புரம் அண்ட் திருவள்ளூர் இப்போதைக்கு ஃபோக்கஸ் வந்து அங்கே நிறைய பேர் ரெக்குயர்மெண்ட் வந்து விழுப்புரமில் அதிகமாக இருக்கிறதுனால இப்போதைக்கு விழுப்புரம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ முதல் முதல் கட்டமாக அங்கே அனுப்புகிறோம். மற்ற மாவட்டங்கள் கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த மாவட்டத்துக்கும் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலிருந்து பொருட்கள், நிவாரணப் பொருட்கள் வந்து அனுப்பி வைக்கப்படும்.
சரி, இது மாவட்ட நிர்வாகம் சார்பாக இரநூத்தொம்பது பேர் இல்லை மாநகராட்சி அது தனியாக?
மொத்தமாக மாவட்ட நிர்வாகம் சார்பாக இங்கே ஊரக வளர்ச்சியின் துறை சார்பாக வந்து இரநூத்தி ஐம்பது பணியாளர்கள் இப்போ போயிட்டுருக்காங்க. மாநகராட்சியின் சார்பாக அந்த உபகரணங்கள் அங்கே நிறைய கேட்டிருக்காங்க. பவர் சாஸ் அண்ட் கட்டர்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. நம்முடைய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களின் உத்தரவின் பேரில் அவங்க வந்து இங்கே கார்ப்பரேஷன்லேருந்து அவங்க அனுப்ப சொல்லியிருக்காங்க. அதனுடைய தூய்மை பணியாளர்களும் உபகரணங்களும் வந்து தனியாக வந்து போயிட்டுருக்கு. கார்ப்பரேஷன்லேருந்து இந்த ஃபுட் பேக்கெட்ஸ் இங்கே நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது இல்லாமல் ஒரு இருபத்தைந்தாயிரம் ஃபுட் பேக்கெட்ஸ் வந்து கார்ப்பரேஷன்லேருந்தும் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதுவும் வந்து மிக விரைவில் வந்து அங்கே விழுப்புரம் மாவட்டத்திற்கு சென்றடையும்.
மாநகராட்சி எவ்வளோ ஊழியர் சார்?
மாநகராட்சியிலேருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் தனியாக இந்த இரநூத்தி ஐம்பது இல்லாமல் வந்து அவங்க அனுப்புகிறாங்க. உபகரணங்களோடு அவங்க அனுப்புகிறாங்க. அந்த தூய்மை பணியாளர்கள் மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு அந்த ஃபுட்டும் வந்து இருபத்தைந்தாயிரம் பேக்கெட்ஸ் வந்து மாநகராட்சியிலேருந்து ரெடி பண்ணுறாங்க. அதுவும் மிக விரைவில் அனுப்பி வைக்கப்படும்.
Thank you.